வணக்கம், A&K Buy Sell Properties. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அழகான ஒரு லேண்ட் ஒன்று விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் வெள்ளிமலை முருகன் கோயில் பக்கத்தில் தான் நம்ம லேண்டு லொக்கேட் ஆயிருக்கு. வெள்ளிமலை முருகன் கோயிலிருந்து ஒரு 300 மீட்டர் டிஸ்டன்ஸில் நம்ம லேண்டு லொக்கேட் ஆயிருக்கு. மெயின் ரோட்டில் இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்டம் தாண்டி தான் நம்ம லேண்ட் இருக்குது. மெயின் ரோட்லேருந்து ஒரு 12 அடி வீதி வழிப்பாதையோடு அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு கண்டம், ஸ்கொயரான கண்டம். பக்கத்தில் ஒரு நவஜோதி ஸ்கூலும் இருக்குது. நியர்பை பார்த்தீங்கன்னா அருணாச்சலா உமன்ஸ் காலேஜும் பக்கத்துலேயே இருக்குது, ஒரு அரை கிலோமீட்டரில். டோட்டல் ஏரியா வந்து 63 சென்ட் வருது. Low Budget இல் ஒரு லேண்ட் இது. இந்த லேண்டுக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு 1.75 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் தான். யாருக்காவது இந்த லேண்டு தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துட்டு கான்டாக்ட் நம்பரில் கால் பண்ணுங்கள். மேலும் யாருக்காவது இடங்கள், வீடுகள், வீட்டு மனைகள், தோப்புகள் வாங்கணும் விற்கணும்னாலும் எங்கள் A&K Buy Sell Properties contact பண்ணுங்கள். வெள்ளிமலை ஏரியாவில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலி யாருக்காவது இடங்கள் பார்த்துட்ருக்கீங்கன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.